பேசிக்காகவே ரொம்ப சாஃப்ட் பர்சன். வில்லனாக வந்து ஒரு பெரிய நெசசிட்டி இருந்தது இண்டஸ்ட்ரியில். ஸோ அதை வந்து நான் உண்மையிலே நான் அதை யூஸ் பண்ணேன். அதாவது இந்த இமேஜ் எதுவுமே பார்க்காம மேக்ஸிமம் எவ்வளோ ஒரு ஆன்டி ரோல்ஸை வந்து எடுத்து அதை வந்து சைக்கலாஜிக்கலாகவும் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படியே எல்லாம் ஓரளவுக்கு, அதாவது நம்மளுடைய ஹோம்ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான். ஒரு ப ஒரு கெட்டவனா எப்படி எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் கெட்டவனா இருக்குன்னு ரொம்ப ஹோம் ஒர்க் பண்ணி அதில் ரொம்ப இண்டிவிஜுவல் ஒரு style. I didn't believe in having wigs. அந்த விக்கு அந்த மீசை அதை வச்சு அந்த மூஞ்சியை மாத்திரம் கொடூரம் பண்ணல நான். அதாவது ஒரு ஹீரோனா அதுக்கு ஈக்குவலாக ஒரு வில்லன் வேணும்னா ரகுவரன் சார் போடலாம். அதுலேயும் அந்த பாஷ் வில்லன்.
உட்காரு.
ஆண்டே.
டேய், உட்கார சொல்றா, உட்காரா. எல்லாரும் சமம்னு சொன்னல, உட்காரு உட்காரா.
ஆண்டே. ஆண்டே.
டேய், மரியாதைன்றது நீ உடுத்துற துணியிலையும் போடுற செருப்புலையும் இல்ல, உன் உடம்புல ஓடுது பாரு ரத்தம், அதுலதான் இருக்கு. அந்த ரத்தம் தான் இப்ப உன்னை கோணி குறுகி உட்கார வச்சிருக்கு. நீங்க ஊத்துனா கஞ்சியில வந்ததுடா, அதை எப்படி இவன் மறந்தா? டேய் மாணிக்கம், வெள்ளக்காரன் இந்தியாவுக்கு தான் கொடுத்தான், உனக்கும் அதுக்கு என்னடா சம்பந்தம்?
ஆண்டே.
டேய் உட்கார் உட்கார், கொன்னுடுவேன்.
ஆமாண்டே, எனக்கு சம்மந்தம் இல்லை.
இப்ப சம்பந்தம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் உன்னை இப்படியே விட்டேன்னா நாளைக்கு என் வீடு ஏறி சம்பந்தம் பேசுவேன். தாய்ப்பால் குடிச்சதே மறந்துட்டாயா நம்ம மாணிக்கம்? தப்பு இல்ல, நம்ம பால் ஊத்திடுங்களா பாவம். ஓ
ஆண்டே, என்ன மன்னிச்சிருங்க ஆண்டே. ஆண்டே, என்ன மன்னிச்சிருங்க ஆண்டே.
முழிக்காதீங்களா, கூட்டிட்டு போங்கடா.
இனிமேல் இந்த தப்பு பண்ண மாட்டேன்.
டேய்.